வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு சுயமுன்னேற்ற நூல்கள் குறித்து இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு முக்கியமான புத்தகம் The Power of Now. இந்த புத்தகம் குறித்து நம்மிடம் அறிமுகப்படுத்த இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். பவர் ஆஃப் நவ்வோடு சேர்ந்த வணக்கம் சார் உங்களுக்கு.
The power of now சொல்லும் போதே இந்த தருணம் இதுதான் முக்கியமானது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அதில் தெரியுது. இதனுடைய அடிப்படை தத்துவம் என்ன இந்த புத்தகத்தினுடைய?
வாழ்க்கையில வந்து உண்மையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்பொழுது திக் not ஹன் அப்படின்ற ஒரு துறவி சொல்றாரு. வாழ்க்கையில நீ வாழ்றது அப்படின்றது வந்து இந்த தருணத்தில் மட்டும்தான், எதிர்காலத்திலையும் நீ வாழ முடியாது, கடந்த காலத்திலையும் வாழ முடியாது அப்படின்றார். இந்த புத்தகம் வந்து வெரி சிம்பிளா இந்த தருணத்துல வாழ்வதற்கான வழிகளை சொல்லித் தருகிறது. இந்த தருணத்தில் வாழ்கிறவர்களுக்கு எந்த கவலையும் சிக்கலும் இருக்காது. கவலை என்பது மிஸ்யூஸ் ஆஃப் இமேஜினேஷன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தருணத்தில் எப்படி வாழ்வது அப்படின்றது மிக எளிமையானது. மிக எளிமையானது என்பதனாலேயே மிக சிரமமானது.
மிக பெரும்பாலான பெரியவங்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி ஆங்ஸைட்டிங்கிறது ஒரு பெரிய சிக்கல். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் அதில் பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம் சார்,
எதனாலன்னா பழைய செயல்களை பற்றி ஒரு தொடர்ந்த கவலை, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற ஒரு தொடர்ந்த கவலை, இந்த
மிக்க முக்கியமான எதிர்காலம்.
இந்த ரெண்டுக்குமான சொல்யூஷன்ஸ் இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, மனதை பற்றிய ஆய்வு என்ன வகையில் சொல்லப்பட்டிருக்கு?
மிகச்சிறப்பு சார். அதாவது இப்போ இந்த புத்தகத்தை எழுத ஆரம்பித்தவர் எக்கார்ட் டோல். அவர் வந்து கனடாவில் இப்போ வசித்து வருகிறார். அடிப்படையில் அவர் யூரோப்பை சேர்ந்தவர். அவர் எப்படி இதை ஆரம்பித்தேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சாப்டரில் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் சாப்டரில் பெரிய கொட்டை எழுத்துல you are not your mind அப்படின்னு சொல்லிட்டார். அது வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வுக்கும் யோசனைக்கும் உரிய புத்தகம் சார், உரிய வார்த்தை அது. You are not your mind. நிறைய பேர் நம்ம நம்ம மனசு தான் நம்மன்னு நினைச்சிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் அப்படி தான் சொல்றாங்க. ஆனால் நம்ம மனசுலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நம்ம நவுக்கு வந்துடுவோம், ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவோம். ஸோ ஆங்ஸைட்டியை பற்றி நீங்கள் கேட்டீங்க, மாணவர்களுக்குரிய ஆங்ஸைட்டி அப்படின்றது இந்த வருஷம் முடிவில் வரக்கூடிய பரீட்சையை பற்றி ஆங்ஸைட்டி இருக்குது. இப்போ வாழும் பொழுது இந்த வருஷம் முடிய போகிறது கிடையாது. இந்த வருஷம் முடியும் பொழுதும் அப்பவும் தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வந்து தொடர்ந்த நவுகளால் ஆக்கப்பட்டது, இப்பொழுதுகளால் மட்டுமே ஆக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது என்ன நடக்கும் என்பதை அப்பொழுது கவனித்தால் அதுதான் இப்பொழுது. ஸோ அந்த இப்பொழுதில் உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. அதற்கான இந்த பொழுதை சிறப்பாக பயன்படுத்தினால் அந்த பொழுதிற்கு நன்மையே நடக்கும். அந்த இந்த பொழுதை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு அந்த பொழுதை பற்றி நினைக்காமல் இருக்க வேண்டும். அது எப்படி வர்றது அப்படின்றத பற்றி தான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சொல்லும்போது நம்முடைய மனதை கூட ஒரு தேர்ட் பர்சனாக ட்ரீட் பண்ணி அனலைஸ் பண்ணலாங்கிற கருத்தை அதில் சொல்கிறேன்.
நம்மளுடைய மனதை வந்து ஒரு செல்ஃபோனாக ட்ரீட் பண்ணணும் சார். அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். ஓவர் திங்கிங் அப்படின்றது தான் ஆங்ஸைட்டியினுடைய மறு. ஓவர் திங்கிங் பண்ணும்போது இன்ஜின் சூடாயிருது, செல்ஃபோனே சூடாயிருது. செல்ஃபோனை யூஸ் பண்ணதுக்கப்புறம் சார்ஜ் இறங்கி போகிற மாதிரி நம்ம மைண்டை யூஸ் பண்ண நம்ம மைண்ட் எனர்ஜி யூஸ் பண்ணுது. நெகட்டிவ் எனர்ஜி யூஸ் பண்ணும் பொழுது மைண்டுனால டிசீஸ் வந்துடுது. மைண்டுனால வரக்கூடிய டிசீஸ் பற்றியே தனி சாப்டர்ஸ் இருக்கின்றது. பெரும்பாலான நோய்கள் மனதிலிருந்து தான் ஒரிஜினேட் ஆகிறது என்றும் சொல்கிறார்கள்.
சார்,
மைண்டை வந்து ஒரு டூல் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கார்.
கடந்த கால கவலைகள் எப்பொழுதுமே அதில் கவலைகள் ஆட்பட்டிருக்கிறதுலேருந்து விடுபடுறதுக்கு அவர் சொல்லக்கூடிய உத்திகள்.
ஆ நல்ல விஷயம் சார். அவருடைய அவர் வந்து தன்னுடைய மனசை எப்போ பார்த்தாரு அப்படின்றத அவர் முதல் பேஜில் சொல்லியிருக்காரு. You are not your mind அப்படின்ற சாப்டரில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கட்டத்தில் அவர் வந்து தன்னுடைய பணியில் நிறைய பிரச்சனைகள், வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், இந்த மாதிரி பண்ணும்போது தனக்கு சூசைட் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டார். சூசைடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கும் பொழுது இன்னைக்கு இப்போ பண்ண போகிறோம்னா அப்போ வந்து அவர் மனசுல வேண்டாம், செத்துறாத, இன்னும் ஏதாவது வழி இருக்கான்னு தேடுவோம், நாளைக்கு பொழைச்சிப்போம் அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, யாரு நான் சாகலான்னு சொல்றது நானா, பொழைச்சி போராடுன்னு சொல்றது நானா? இப்போ ரெண்டு நானும் இருக்கேன்னா அப்போ எனக்கு அப்போ ஒன்று வந்து ஒரு மனசு, இன்னொன்று இன்னொரு மனசு, எந்த மனசு நான் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போதான் தெரியுது மனசு சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட முடியறதில்ல. அப்போ மனசை வந்து ஆஃப் பண்ணி வச்சு, தற்கொலை பண்ணுன்னு சொல்கிற மனசையும் ஆஃப் பண்ணிடு, நல்லா மீன்ஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிற மனசையும் ஆஃப் பண்ணிட்டா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிட்டு அதை மேலே தான் சார் பில்டப் பண்ணுறாரு. நீங்கள் வந்து ஆங்ஸைட்டியை குறைக்கிறதுக்கான உத்திகளாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த புத்தகத்தை படிக்கிறவங்க முயற்சி பண்ணணும், படிக்கணும், நீங்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராமில் இந்த புத்தகத்தை சூஸ் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். எப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் டாக்டர் விஜய் பிங்லேன்னு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியராக இருந்தார், ரெண்டாயிரத்தி நாலு பேட்ச்சு. அவர் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர், நல்ல ஒரு மனிதர், டாக்டர் அண்டு அவர் ஒரு மிகச்சிறந்த நடிகரும் கூட. அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், சார் இந்த பவர் ஆஃப் now புக்கை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு சொல்லி அவங்களையெல்லாம் படிக்க சொல்லி, அந்த படித்து அவங்களையெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு மீட்டிங்லாம் போட்டு பேசி புக்கை வந்து இந்த புக்கின் பலன்களை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும் சார் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு அதில் விஷயம் இருக்குது. ஓப்ரா வின்ஃப்ரே ஷோவில் அவங்க பாராட்டியிருக்காங்க, நல்ல புத்தகம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். எத்தனையோ சுய முன்னேற்ற புத்தகங்கள் இருக்கின்ற இந்த காலத்தில் இதில் சொல்லக்கூடிய ஒரிஜினல் கருத்துக்கள் மக்களை போய் சென்றடைய வேண்டும். அதனால ஒரு நாலு கருத்து அதிலிருந்து எடுத்து சொல்லுவோம். இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு உதவி பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இதுல சொல்றேன். ஏன்னா மற்றவங்க படிக்க ஆரம்பிக்கும் போது சில பேசிக் கான்செப்ட் வந்து புதுமையா இருக்கும்.
ஒன்று வந்து டைமை பற்றி அவர் சொல்கிறாரு. குரானாலஜிக்கல் டைம், சைக்காலஜிக்கல் டைம் அப்படின்னு பிரித்து சொல்கிறாரு. இது ஒரு நம்ம படித்து ரொம்ப நாள் யோசித்து அதுக்கப்புறம் அதை ருசித்து அதை சமைச்சு உங்களுக்கு கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக புரிஞ்சுக்கொள்கிற மாதிரி. குரானாலஜிக்கல் டைம்ன்றது நம்ம வாட்சில் இருக்கிற டைம். இப்போ மணி நாலுன்னா நாலு, அவ்வளோதான். இப்போ சைக்கலாஜிக்கல் டைம்னா அது மனசில் வந்து நம்ம அடுத்த வருஷத்துக்கு போயிடுவோம். மனசில் வந்து நான் குழந்தையா இருந்தப்ப அன்னைக்கு நடந்தது, அது அப்போ வந்து அவர் தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதனால அவர் தப்பாக தான் இருப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாமல் சைக்கலாஜிக்கல் டைம்ல நம்ம வாழக்கூடாது. சைக்கலாஜிக்கல் டைம்னா நம்மளோட உட மனசு வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சுன்றதை கண்டுபிடிக்கணும். அடிக்கடி குரானலாஜிக்கல் டைமை பா பார்த்துக்கணும். குரானலாஜிக்கல் டைமுக்குள்ளே நம்ம வந்துடுறதுக்கான பயிற்சிகள் மேற்கொள்ளணும். மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு டைரக்டாக அவர் சொல்லலை. மற்ற புத்தகங்களில் மெடிடேஷன் பற்றி படிச்சுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணுவது வந்து இந்த இந்த குரானலாஜிக்கல் டைமில் வாழ்றதுக்கு கொண்டு வரும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு சொல்லை வந்து அவர் பயன்படுத்துவார். ரெண்டாவது நாலு சொல் சொல்கிறேன்னு சொன்னேன். ஒன்று குரானலாஜிக்கல் டைம், சைக்காலஜிக்கல் டைம். ரெண்டாவது பெயின் பாடி. பெயின் பாடின்னு ஒரு கான்செப்டை பற்றி சொல்லியிருப்பாரு. பெயின் பாடி அப்படின்றது நம்மளை வந்து அந்த மனசு வந்து மனசுக்குள்ள சில பேருக்கு நீங்கள் இயல்பாகவே சில பேரை வந்து முசுடு அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் எப்பவுமே சிரிக்க மாட்டார் சார், அவர் ஆழ்ந்த கவலையில இருப்பார். ஒரு சிலர் சந்தோஷமா இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க, சந்தோஷமா எப்பவுமே இருக்கிறவங்க ஒரு வகை. மனசுல ஒரு வலி, அது என்ன வாழ்க்கையில என்னங்க இருக்கு, ஆஹ் எப்படிங்க, ஆமா எதுவுமே விளங்குறது இல்லைங்க. இப்படி நிறைய பேர் பரீட்சை பரீட்சைக்கே ஒன்று எங்கப்பா நம்மெல்லாம் எங்க படிக்கிறோம், அங்கெல்லாம் அவ்வளோ நேரம் படிக்கிறாங்களா, நம்ம படிச்சாங்க புரியுமா, நம்ம வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரியான சில மாணவர்கள் எல்லாத்துலேயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டு சாப்பாடு என்னமோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோம்னாலே ஏதோ இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ஒன்று.
இந்த பெயின் பாடி அப்படின்ற விஷயம்தான் சார் ஆங்ஸைட்டியை உருவாக்குது. பெயின் பாடி வந்து சோசியல் பெயின் பாடின்னு ஒன்று இருக்கு. ஒரு ரெண்டு பேருக்கு பெயின் பாடி இருந்ததுன்னா டக்குன்னு ரெண்டு பேரும் சேர்ந்துப்பாங்க. அவங்க வந்து லிஸ்ட்டை போட்டு நாட்டில் நடந்த கொடுமை எல்லாம் பேசி நியூஸ் பேப்பர்ல வேறு அதுக்கு தகுந்த மாதிரி பயத்தை உருவாக்குற மாதிரியான செய்திகளை தான் கொண்டு வருவாங்க. ஸோ அதனால அதை பேசி பேசி அதை அதிகப்படுத்தி ஒரே சோ ஒட்டுமொத்தமாக சோகத்திலே கொண்டு போகிறது. பெயின் பாடியை குணப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி, எளிமையான வழி வந்து பெயின் பாடின்றது தெரிஞ்சுக்கணும். அதை பார்த்த உடனே பெயின் பாடி மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மூணாவது டேர்ம் வந்து மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது நமக்குள்ள வந்து எல்லாமே அடக்கம். நம்ம நம்ம தோற்றங்கள் வந்து நம்ம இந்த இயற்கையோடு சேர்ப்பதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளுது. பார்க்குற விஷயத்துல நல்லதை பார்க்கறதுக்கான தோற்றங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு ப்ரெசன்ட்ல இருக்கும்போது கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்வார். நான்காவது விஷயம் வந்து ஃபியர். ஃபியர்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அது பெயின் பாடி வளர்கிறது. ஃபியரை சைக்காலஜி பற்றி நம்ம இவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை விளக்கி பவர் ஆஃப் now அனுப அனுபவிக்கிறதுக்கான வழிகளை சொல்லியிருக்கார் சார்.
ஃபியர் ஃபியர்லிருந்து மீண்டு வருவதற்கு என்ன உத்திகள் சொல்லப்படுது?
நல்ல ஒரு பாயிண்ட் சார். ஃபியர், பெயின் இந்த ரெண்டுக்கும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னுடைய நண்பர் ஜெயசீலன் வந்து ஒரு கதை சொன்னார். அவர் வந்து இந்த பனி பிரதேசத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் வந்து இந்த ஓநாயை வேட்டையாடுறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நா கூர்மையான கத்தியை வந்து பனிக்குள்ளே மறைச்சி வச்சு அது மேலே கொஞ்சம் ஆட்டு ரத்தம் அல்லது மீன் ரத்தத்தை வந்து அது மேலே ஊற்றிடுவாங்க. இந்த ஓநாய் வந்து அந்த ரத்தம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த பனியை வந்து அப்படியே நக்க ஆரம்பிக்குமா. நக்கி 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 பண்ணும்போது உள்ள அந்த ஐஸ் கரைஞ்சு அந்த கத்தியில நாக்குப்பட்டு தன்னுடைய ரத்தம் வரும்.
அதையும் சார்
தன்னுடைய ரத்தத்தையும் அது வந்து நக்கி அதுக்கு வித்தியாசமே தெரியாத அளவுல அது குடிச்சு குடிச்சு அப்புறம் ரத்தம் போய் அது மயங்கி விழுந்துரும். அதை வந்து பிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற ஃபியர் அப்படின்றது வந்து நம்மையே அழித்து கொண்டு நம்மையே அது ஊக்குவித்து கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்குகிறது. பார்வையில் தெளிவு ஏற்பட வேண்டும் என்றால் பிரசன்ட்ல இருந்தால் மட்டுமே. கற்பனை செய்யும் பொழுது ஒருத்தர் வந்து நமக்கு தீமை செஞ்சிருவாரோ அப்படின்றது ஒரு கற்பனை, அது ஃபியூச்சர், அந்த மாதிரி நடக்க போறது கிடையாது. ஆனாலும் நம்ம கற்பனை அப்படி வந்துடுது. அதுக்காக ஒரு புத்தகத்தை பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. ஆல்டஸ் ஹக்ஸ்லே அப்படின்ற ஒரு பிலாசபர் எழுதின த ஐலாண்ட். அந்த ஐலாண்டில் வந்து ஒரு கிளி இருந்துதான். அந்த கிளி வந்து look in the present, look in the present அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து அந்த இதை நக்கி நம்ம ரத்தத்தை தான் நம்ம நம்ம பயத்தை தான் நம்ம வந்து நம்ம மனசு தான் நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு, உண்மையில் அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும்.
ரொம்ப
அதற்கான முயற்சிகளை தான் அவர் இந்த புத்தகத்துல மேற்கொண்டிருக்கார்.
அட்டகாசமாக சொன்னீங்க சார். அதாவது the power of now என்பது முக்கியமாக கடந்த காலத்தை பற்றிய எந்த நேரமும் ஒரு சோகத்திலும் துயரத்திலும் இருக்கிறதுலேருந்து மீண்டு வரணும், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களை தூக்கி போடணும் அப்படிங்கிற ஒரு அழகான செய்தியை சொன்னீங்க. அதுக்கான நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. Chronological time, psychological time. Psychological டைமில் உங்களை நீங்கள் இழந்து விடாதீர்கள், குரோனாலஜிக்கல் டைமுக்கு மீண்டும் மீண்டும் வாருங்கள். அதுக்கு அந்த கிளி சொன்ன மாதிரி யாராவது the power of now, இந்த கணத்தில் வாழு, கடந்த காலத்தில் தொலைந்து விடாதே, எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தில் வீழ்ந்து விடாதே, the power of now முக்கியம், இந்த கணம் முக்கியம், இந்த நொடியில் உற்சாகமாக வாழுங்கள் என உங்களுடைய அசைன்மெண்ட் பற்றியோ அது மற்றவர்கள் திட்டுகிறார்கள், இந்த விஷயங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த கணத்தில் சிறப்பாக நீங்கள் திட்டமிட்டு பணிகளை செய்தால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு அற்புதமான செய்தியை சொன்ன புத்தகத்தை பற்றி அழகாக விளக்கியதற்காக டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சி சார். பவர் ஆஃப் நவ்ல யாராவது திட்டுனா கூட நம்ம வந்து அந்த திட்டுகிற தருணம் என்பது அப்பொழுது அந்த நவ்ல அதை ஏற்றுக்கொள்ளலாம். மற்ற நேரத்தில் அந்த திட்டுதை திட்டு திட்டு வாங்கினதை நினைக்காமல் எதற்காக திட்டினார்கள் என்று பார்த்துவிட்டு அதற்கான பணியை அலோகேட் பண்ணி அந்த பணியை செய்தால் பவர் ஆஃப் now நமக்கு கிடைக்கும்.
அருமை சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.